அன்பானவர்களே இந்த தொழுகையை ஏன் இஸ்லாம் இவ்வளவு வலியுறுத்தி சொல்கிறது என்ன காரணம் என்னங்க காரணம் மறுமையில் ஆதம் நபியில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் மறுமையில் நிப்பாங்க இல்லையா நிப்பாங்க வார்த்தை சொன்னார்கள் எனது சகோதரர்களை நான் ரொம்ப இலகுவாக அடையாளம் கண்டுகொள்வேன் சகாபக்கள் கேட்டார்கள் அவர்கள் உங்களை பார்க்கவில்லை இனிதான் வரப்போகிறார்கள் சொன்னார்கள் அல்லாஹ் எனது சமுதாயத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பு அதுதான் எவ்வளவு கூட்டத்திற்கு முன்னால் அப்துல் ரஹ்மான் இஸ்மாயில் அம்சா இருந்தாலும் அவர் தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் இவர்தான் எனது சமுதாயத்தை சார்ந்தவர் என்று என்னால் அடையாளம் காண்பது மிக மிக இலகுவானது எப்படி